வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு. பீகார் தேர்தலில் நடந்தது என்ன? என்னங்க பீகார் தேர்தல் இப்படி வந்து இந்தியா கூட்டணி தோற்று போச்சு, எல்லாரும் சொல்கிற மாதிரி பிஜேபி ஜெயிச்சிருச்சு, தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க, எப்படி பிஜேபி ஜெயிக்குது சார்? எப்படி பிஜேபி ஜெயிக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு சந்தேகம். இப்போ தேர்தல் அரசியலில் நமக்கு நியாயம் வேணும்னா எங்கே போகிறோம்? உச்சநீதிமன்றம் போகிறோம். உச்சநீதிமன்றத்தில் நியாயம் கிடைக்கிறதா? நமக்கு ஒன்றும் புரியல. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, எஸ்ஐஆருக்கு எதிராக எல்லாரும் வழக்கு போட்டிருக்காங்க, உச்சநீதிமன்றம் இன்னும் நிலுவையில் இருக்கிறது. அப்போ கடைசி கட்ட நம்பிக்கையான உச்சநீதிமன்றம் நிலுவையில் இருக்கும்போது வாக்கு திருட்டு அப்படிங்கிறத பற்றி நம்ம என்ன பேசுறதுங்கிறது ஒன்றும் புரியல. ஒன்று. இன்னொன்று, ஒரு 75 லட்சம் பேருக்கு வந்து நீங்கள் 10,000 ரூபா கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவுக்கான அந்த கிரவுண்டு ரியாலிட்டி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கான பணம் புழக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று, காங்கிரஸ் தரப்பில் தப்பு இருக்கான நிறையா தப்பு இருக்குது. காங்கிரஸ் தன்னுடைய தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டது. ஜெயிச்சிருந்தால் ஒருவேளை இதை நம்ம பேசியிருக்க மாட்டோம். ஆனால் தோத்ததுனால இதை பேசியாகணும். போன தடவை 70 சீட்டு வாங்கினாங்க, இந்த தடவை 63 சீட்டு, அதுவும் போராடி வாங்கினாங்க. இன்னொன்று, காங்கிரஸ் கடைசி வரை லாலு பிரசாத் யாதவ், அவங்க பையன் தேஜஸ்வி யாதவ் 2 பேரும் டெல்லிக்கு போகிறாங்க. அவங்க டெல்லிக்கு போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது இங்கே ஃபஸ்ட்டு வேட்பாளர் பட்டியலை பிஜேபி விட்டுருச்சு. அப்போ எங்கெங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி சறுக்கி கொண்டிருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கணும். தொடர்ந்து பிஜேபி ஜெயிச்சு கொண்டிருப்பதற்கான யுக்தி என்ன? பிஜேபி ஜெயிப்பதற்கான யுக்தி என்ன? ஒன்று அதிகாரம், இன்னொன்று பணம், இன்னொன்று தேர்தல் ஆணையம். எல்லாத்தையும் தாண்டி அவர்கள் கொடுக்கக்கூடிய இலவசங்கள். நீங்கள் ராஜஸ்தான் சௌகான் ஆகட்டும், மத்திய பிரதேசத்தாகட்டும், அதுக்கப்புறம் இந்த ஹரியானா ஆகட்டும், டெல்லி ஆகட்டும், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த அரசை, இப்போ டெல்லியிலலாம் ஏற்கனவே இருந்த அரசை எப்படி அகற்றினாங்க, ஏற்கனவே அவங்க இருக்க இடத்துல எப்படி ஸ்ட்ராங்காக உட்கார்ந்தாங்க. கெஜ்ரிவால் நினைத்திருந்தால் இதே மாதிரி பெண்களுக்கு காசு கொடுத்துருக்க முடியுமா? முடியாதான். ஏன் கெஜ்ரிவால் கொடுக்கல? ஏன் நல்லா யோசனை பாருங்க. ஏன்னா அவர் என்ன நினைச்சார், இதெல்லாம் வந்து கொடுத்தோம்னா கஜானா தாங்காதுன்னு நினைச்சார். பிஜேபி அப்படிலாம் நினைக்கல. நம்ம ஆட்சிக்கு வரணும், ஜெயிக்கிறது மட்டும்தான் குறிக்கோள். என்ன வேணால் வாக்குறுதி கொடு, நம்ம ஜெயிக்கணும். அப்போ ஜெயிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் பண்ணுறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் பீகார் மாதிரி ஒரு தேர்தலில் 75 லட்சம் பெண்களுக்கு நீங்கள் 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா அதனுடைய இம்பேக்ட் இருக்குது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? நம்ம வந்து 10,000 ரூபா ஒருத்தருக்கு வாங்குறாங்க அப்படின்னா நான் நினைப்பேன் 10,000 ரூபாய்க்கு வாங்கினா கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க நான் நினைப்பேன். நீங்கள் என்ன நினைப்பீங்க? 10,000 ரூபா வாங்கினதெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, தேஜஸ்விக்கு தான் போடுவாங்க. அதனால் கணிக்க முடியல. ஆனால் தேர்தல் அப்படிங்கிறது முடிவு வந்தால் ஏற்றுக்கொண்டது தான் ஆக வேண்டும். அதில் வந்து இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு இப்படி ஒரு இமாலய வெற்றி. ஏன்னா தேஜஸ்வி யாதவுடைய அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது அவர் ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. 20 வருஷமாக நிதிஷ்குமார் ஆடுறாரு. இப்போ நிதிஷ்குமார் ஜெயிச்சதுனால அவர் ஆட்சி நல்ல ஆட்சி நம்மளால் சொல்ல முடியுமா?
பீகாரில் 20 வருடங்களாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நிதிஷ் அரசாங்கம் சரியாக ஒன்றுமே பண்ணல. சரி, ஒன்றுமே பண்ணாதுக்கு மக்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அதுதான் ஜனநாயகம். வேற என்ன சொல்கிறது? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் என்ன நினைக்கிறாங்க? 10,000 ரூபா கொடுத்துருக்காரு 75 லட்சம் பெண்களுக்கு. அதுக்கப்புறம் மோடி சொல்லுவார்ல, எப்பயும் போனால் ராமர் சீதா கோயில் கட்டுறேன், அது கோயில் கட்டுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி தான். ஏன்னா பிஜேபி அந்த காய் நகர்த்தல் இருக்குல்ல, தேர்தல் ஆணையத்தை வைத்து ஒரு பக்கம் காய் நகர்த்தல், இன்னொன்று நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபேஸ் எலெக்ஷனுக்கும் ரெண்டாவது ஃபேஸ் எலெக்ஷனுக்கும் மோடி அவர்களுடைய பேச்சே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒன்று. இன்னொன்று எல்லாரும் சொல்கிற மாதிரி என்னங்க எலெக்ஷன் வந்தாவே இந்த குண்டு வெடிப்பு வந்துடுதுங்க, என்னன்னே புரியல, அது ஒன்று. இன்னொன்று ஜன்சூரஜ் கட்சி பார்த்தீங்கன்னா பல தொகுதியில் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கின வாக்குகள் அப்படிங்க. இன்னொன்று நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா 2000 3000 தான் வெற்றி வாய்ப்பு வாங்கியிருக்குது பிஜேபியும் ஜேடியும். இது ரொம்ப முக்கியமான காரணியாக பார்க்கப்படுது. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேஜஸ்வி யாதவ் அப்படிங்கிற ஒருவர் எவ்வளவு ட்ரை பண்ணி இந்த தேர்தலை ஜெயிக்கலாம்னு நினைக்கும் போது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. காங்கிரஸுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. காங்கிரஸுக்கு வந்து நிறையா, ஏன்னா ஒரு இடத்துல தோத்தா பரவாயில்ல, நிறைய இடத்துல தோத்துருக்குது அப்படிங்கும்போது அது பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்காக வந்து மனம் திறந்துட்டு ஐயோ பிஜேபி வந்துருச்சு, இனிமேல் இந்தியாவே அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறாங்க சில பேர். அது நமக்கு உடன்பாடு இல்லை. ஏன்? இதே போல தான் இந்திரா காந்தி அம்மா இருக்கும்போதும் சரி, ராஜீவ்காந்தி இருக்கும்போதும் சரி, காங்கிரஸ் பிஜேபி 2-3 மாநிலம் தான், மற்ற எல்லா மாநிலங்களும் காங்கிரஸ் ஆட்சி தான். சார், எப்பயுமே ஒரு விளக்கு வேகமாக எரிஞ்சாதான் அணையும். நீங்கள் சொல்லலாம், என்னங்க எப்பயும் இதே சொல்லிட்டீங்க, எழுதி வச்சுக்கோங்க. எல்லாம் சார், எல்லாத்துக்கும் ஒரு காலம் நேரங்கிறத தாண்டி எல்லாருக்கும் ஒரு டவுன்ஃபால் இருக்கும். நீங்கள் மேலே ஏறினீங்கன்னா இறங்கி ஆவீங்க. நீங்கள் அடி வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மேலே ஏறி ஒரு பக்கம் அடி வாங்கினீங்கன்னா நீங்கள் சுதாரிப்பீங்க. அடியே வாங்காமல் போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆபத்து. பிஜேபிக்கு அந்த ஒரு ஆபத்து. நீங்கள் முழுக்க ஏற்றம் ஏற்றம் ஏற்றம்னா ஒரு கட்டத்தில் தொபுக்குன்னு இறங்குவீங்க. அப்போ அடிப்பட்டால் அடி பலமாக இருக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அடி பலமாக இருக்கும். ஏன்னா வந்து பிஜேபி வந்து ஜெயிக்கக்கூடிய நேரத்தில் இவர் இப்படி சொல்கிறாரு, இவர் காங்கிரஸ் அனுதாபி அதனால் சொல்கிறாருன்னா உலக வரலாறே அதான், உலகத்தினுடைய வரலாறே தான். இப்போ ஒன்று வேணால் இபிசியை வந்து சேர்த்துருக்காரு, எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்டு கிளாஸில் நம்ம சைனியை வந்து துணை முதல்வர். சில பேர் என்ன சொல்கிறாங்க, சைனி ஒரு தேர்தலில் கூட ஜெயிச்சதில் அவரை போய் வந்து துணை முதல்வர் ஆக்குறீங்க அப்படின்னா, ஒருவேளை இதே ஜெயிச்சிருந்தாங்கன்னா, இதே இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தா பரவாயில்லைங்க, சைனியை கூட்டு வந்து நல்ல மூவ் சார். இதில் வெற்றி தோல்வி தான் ஒருவரை தீர்மானிக்கும். இங்கே வெற்றி பெற்றால் அதுக்கேற்ற மாதிரி பேசுவாங்க, தோல்வி பெற்றால் அதுக்கேற்ற மாதிரி பேசுவாங்க. அதனால் வெற்றியோ தோல்வியோ எப்படி வந்தாலும் காங்கிரஸ் அழிஞ்சு போயிருமா? அடுத்தடுத்த நடவடிக்கை போகும்ல. தேஜஸ்வி வீட்டிலே உட்கார முடியுமா? அவர் எதிர்க்கட்சி தலைவராக போயிட்டு தான் இருக்கார். காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். வெற்றி தோல்வி அப்படிங்கிறது ஒரு இடர்பாடு தான். அதுக்காக அப்படியே உட்கார்ந்துருக்கணுங்கிற அவசியம் இல்லை. காலம் நிறையா இருக்கிறது சார், அடுத்தடுத்த தேர்தல் நிறையா இருக்கிறது. அதனால் ஒட்டு மொத்தமாக இந்தியாவை வந்து கபலீகரம் பண்ணி இந்தியாவில் இந்து ராஷ்டிரியத்தை கொண்டு வந்துருவாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. நமக்கு அந்த நம்பிக்கை இல்லை. எல்லா விஷயத்துக்கும் எதிர்வினை ஒன்று உண்டு. பிஜேபி நினச்சிட்டு இருக்குது நாம் இப்போ நினச்சதெல்லாம் பண்ணலான்ட்டு. அதெல்லாம் அவ்வளோ சாத்தியம் இல்லை. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்களேன். ஐயா மோடியும் அமித்ஷா அவர்களும் இன்னொரு 50 வருஷம் மோடியே பிரதமராக இருப்பாரா? அமித்ஷா இன்னொரு 50 வருஷம் உள்துறை அமைச்சராக இருப்பாரா? இல்லை நிதிஷ் தான் ஒரு 50 வருஷம் இருப்பாரா? அதனால் மாற்றம் ஒன்றே மாறாது. அதனால் இதனால் மனம் தளரணுங்கிறது நம்ம வந்து இது பண்ணிக்க வேணாம் நம்ம நினைக்கிறோம். ஆனாலும் இந்த தேர்தல் படிப்பினையிலிருந்து பல விஷயங்களை இன்றைக்கி காங்கிரஸும் கற்றுக்கொள்ள வேண்டும். தேஜஸ்வி யாதவை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருந்தாங்கன்னா அவர் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே பண்ணியிருப்பார். கடைசி வரைக்கும் நம்ம இதை வந்து பழைய பேட்டியிலையும் சொன்னோம், கடைசி வரைக்கும் இவங்க இழுக்கக்கூடாதுங்க. ஏன்னா பார்கெயின் பண்ணலாம், ஓரளவுக்கு பண்ணலாம். ரொம்ப எந்த இடத்துல பார்கெயின் பண்ணுமோ அங்கெல்லாம் விட்டுடுறாங்க. எந்த இடத்துல பார்கெயின் பண்ணக்கூடாது அங்கெல்லாம் பார்கெயின் பண்ணுறாங்க. அப்போ இதே மாதிரி தான் நம்ம கமல்நாத் ஒன்றும் இல்லை, தேஜஸ்வி இவர் நம்ம அகிலேஷ் யாதவ் ஒரு 5 சீட்டு கேட்டார், கொடுக்கலன்னார், தனியாக போயிட்டார், நின்னார். பார்த்தீங்களா? இந்த மாதிரி காங்கிரஸுடைய இன்னும் காங்கிரஸ் வந்து கொஞ்சம் வந்து தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இது ஒன்றா எல்லாரும் சேர்ந்து இதுக்கெல்லாம் ராகுல் காந்தி காரணம்னா ராகுல் காந்தி எப்படி காரணமாக இருக்க முடியும்? நல்லா யோசனை பாருங்க சார். இன்னைக்கு இந்தியாவில் வந்து மோடிக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் பண்ணுறதாகட்டும், வாக்கு திருட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் ராகுல் காந்தியை முழுமையாக குற்றம் சொல்லலாம் நம்மளால். ராகுல் காந்தி இருக்கிறது தான் இன்றைக்கி பிஜேபி ஓரளவுக்கு பயப்படுறது ராகுல் காந்தி மட்டும்தான். அப்போ அந்த ஒருத்தரையும் நீங்கள் குறை சொல்லி அவரையும் வெளியே அனுப்பிடலாம். இன்னும் சில பேர் ராகுல் காந்தி நேரு குடும்பமே இருக்கக்கூடாது, இது பிஜேபி சொல்கிற வார்த்தை. நேரு குடும்பம் இல்லைன்னா என்ன பண்ணோம்? இப்போ இருக்கக்கூடாது, வராது. காலங்கள் கண்டிப்பாக வரும், நல்லதே நடக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒரு காலம்லாம் ரொம்ப சீக்கிரம் பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி மிக மோசமாக தோற்றது, பல மாநிலங்களில் ஆட்சியை இழந்தது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாரும் சொல்கிறாங்க அடுத்த தடவை இவங்க வருவாங்கன்னு, அடுத்த தடவை கண்டிப்பாக வருவாங்கிறது என்ன நம்பிக்கை? மாற்றம் ஒன்றே மாறாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.